என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே விஜயும் காவேரியும் பார்த்து பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா காவேரி பட்டும் படாமல் பேசுகிறாங்க. அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. அப்படி வயிற்றுல தொட்டு கொடுக்குறது என்ன விஜய் வேறு லெவலில் கலக்கியிருக்காங்க. அடுத்த 2 நாள் டைம் கொடுத்துட்டு போகிறாருங்க. 2 நாளைக்குள்ள நீ வந்து என் கூட நீ வரணும் காவேரி, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா எதுக்கும் பேச்சுக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. காவேரி அப்படி பேந்த பேந்த முழிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த கையோட அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இந்த செய்தி, அவங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. அது நமக்கே தெரியல, எப்போ போகிறாங்க எப்போ வராங்க அப்படிங்கிறது தெரியாமல் காமிக்கிறாங்க. ஊருக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு சொல்லி ஆத்தாக்கறி மாமியாக்கறி கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா பசுபதி வந்து தான் வீடு அப்படின்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு புலம்புறாங்களா. அதனால எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. எல்லாரும் போகையில் காவேரி சொல்லிடுது, விஜய் கிட்ட எந்த விஷயத்தையும் யாரும் சொல்லாதீங்க அப்படின்னுட்டு. ஆனால் நம்ம விடுவாரா பயப்புல என்ன பண்ணுறாங்க, கேட்சப் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, வீடு பூட்டி கிடக்கு. குமரன் வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே எல்லாம் லாக் ஆயிருக்கு. அப்படியே ஆடி போகிறாரு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கடைசியாக நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் என்ன பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிடுறாரு. அலசி ஆராய்ஞ்சு தான் விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, அப்படியே ஆடி போறாரு. என்ன நிவின் இவ பாட்டுக்கு சொல்லிக்காம கொல்லிக்காம போயிட்டா, நான் இப்போ கூட நேற்று கூட பார்த்தேன்னு வந்து எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிவின் சொல்றாங்க, இல்லை திடீர்னு தகவல் வந்துச்சா, அந்த மாதிரி பசுபதி அங்கே போய் தான் வீட்டை ஏன் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா, அதான் பறந்தடிச்சு போயிட்டாங்களாம் அப்படிங்கிறாங்க நிவின். நானும் கிளம்பிக்கிட்டு தான் இருக்கேன் விஜய் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சும்மா இருப்பேனா, நீயே போகல அப்படிங்கிற மாதிரி விஜய் என்ன பண்றாங்க, துணிமணியை பேக்கப் பண்றாங்க. பாட்டி கேட்குறாங்க, எங்கேப்பா போற அப்படின்னு கேட்குறாங்களா. பாட்டியை பார்த்து செம்ம காண்டாகிறாரு. ஏன்னா பாட்டி தான் எல்லாம் சொல்லிட்டாங்கிறது நிவின் சொல்லியாச்சா. அதனால விஜய் என்ன பண்றாங்க, போயிட்டு வந்து நான் வச்சுக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கேப்பா போற அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே போனா என்ன பாட்டி, நான் ஒன்றும் ஆகாது, ஏன்னா என்னோட தாலி ஸ்ட்ராங்காக காவேரி கழுத்துல இருக்கு, அதனால என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நான் காவேரி தேடி தான் போறேன். அங்கே பசு அங்கே போய் ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கானா, டேய் யாரோ எங்கேயும் ஏதோ பண்ணிட்டு போறாங்க, நீ ஏன்டா போற, நீ ஏன்டா உன் உயிரை கொடுக்க போற அப்படிங்கிறாங்க. பாட்டி வாயை மூடுறீங்களா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றா தாத்தா நம்ம சும்மா இருந்துருவாங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவ யாரோவா, அவ ஏன் பொண்டாட்டி, என்னோட நகையும் சதையுமானவ அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் இல்லை பாட்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன் அப்படின்னு. தாத்தா நீங்களாவது என்னை புரிஞ்சுக்குவீங்களா, என்னை என் உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் விஜய், உன்னை எவனாலையும் எந்த சக்தியாலையும் உன்னை அசைச்சுக்க முடியாதுடா, உன்னோட சக்திக்கு பக்கத்தில் உன் காவேரியோட சக்தி பலமும் இருக்குது, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிப்பீங்கடா, நீ போயிட்டு வா, என் பேத்திய உன் பொண்டாட்டிய நல்லபடியாக காப்பாற்று பக்கபலமாக இருந்து அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வெற்றி வாகை சூடி வா பேராண்டிங்கிற மாதிரி இவர் சும்மா ஜல்லுன்னு கிளம்புறாரு. அப்படியே பார்க்குறாரு, காவேரி சொல்லிக்காமையா போற அப்படின்னு ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்குதுங்க. இருடி மவளை வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்னு போயிடுறாரு விஜய். அங்கே போய் பார்த்தா அங்கே பசுபதி செம்மையாக ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே காவேரி எல்லாம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வேகமாக வாமா நீ ஏம்மா இங்கே இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா பசுபதி தான் வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்கல்ல, அதனால பயந்துட்டு போய் அங்கே கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் போயிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க.
போனதுக்கப்புறம் இங்கேயே வரீங்க, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பத்திரத்தை எடுத்து காமிக்கிறான். அப்போ எங்கள் வீட்டு பத்திரத்துக்கு இதுக்கு என்னடா சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்திரத்தை எடுத்து காமிக்கிறாங்க. இங்கே பார், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, உன் புருஷன் எனக்கு எழுதி கொடுத்துட்டான், அதனால பக்காவாக பத்திரம் ரெடி ஆயிடுச்சு, இனிமேல் இந்த வீடு என் வீடு, இனிமேல் என் வீடு உன் வீடு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறான். அதுக்கப்புறம் அட பாவி, என்னென்னமோ பண்ண, என் வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறேன், உன்னால தான்டா, உன்னால தான் இங்கே பயந்து போய் கிடக்குறாங்க, எல்லாமே போச்சு. இப்போ இந்த வீடையும் கட்டி காப்பாற்றின எங்கள் அப்பா வாழ்ந்த இடம், அவர் உழைச்ச வேர்வையில் சிந்துன இந்த வீடு, அதை போய் வச்சுக்க பார்க்குறேன்னு எல்லா பிள்ளைகளும் கத்துதுங்க, கத்துறதுங்க. அதுக்கப்புறம் போலீஸுக்கும் கால் பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு யார் பத்திரம் ஒரிஜினல்னு நாங்கள் வந்து கோர்ட்டு மூலமாக பண்ணிக்கிறோம், ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம், அது வரைக்கும் யாருமே இங்கே வராதிங்கன்னு சொல்லிட்டு சீல் வைக்கிற மாதிரி பூட்டிட்டு எல்லாம் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுதுட்டு எல்லாம் வர்றாங்க. என்ன காவேரி சிங்கப்பெண்ணே நடுத்தருக்கு வந்துட்டியா ஆஹாங்கிறான். பார்க்குறாங்களா காவேரி பார்க்குறாங்க, நாங்கள் ஏன்டா நடுத்தருக்கு வரணும், எனக்கு எங்கள் அப்பா கூட பிறந்த அத்தை இருக்கேன்டா, எங்கள் அத்தை இருக்குடா அப்படிங்கல. ஆமாடா நான் இருக்கேன்டா, என் தம்பி குடும்பத்தை நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உன் குடும்பத்தையும் தூக்கிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. டே போடா போடா பொச கட்டவலை, எல்லாத்தையும் தூக்க முடியாதுடா, ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. போங்க போங்க அந்த குடிசையில் போய் இருந்துட்டு வாங்க, ஆனால் நாங்கள் எங்களுக்கு 92 வீடு இருக்கு, 92 வீடு இருந்தாலும் உனக்கு 6 அடி நிலந்தாண்டா சொந்தம், அது கூட உனக்கு கிடைக்காதுடா, எங்கேயாவது நீ அல்பாயுசுல போவ அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு போறாங்க. பாட்டியிலேருந்து எல்லாருமே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. இவங்க என்ன பண்றாங்க, வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அம்மாவை தம்பி பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாத்தையும் அத்தைக்காரி கூப்பிட்றாங்க. இதுக்கு தாங்க ஒரு ரத்த சொந்தம்னு உறவுன்னு வேணுங்கிறது. சண்டையோ சச்சரவோ அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நிழலுன்னு ஒன்று தங்குறதுக்கு ஒரு குச்சி நிழலாக கிடைக்குது பார்த்தீங்களா. அதுக்குனால எல்லாரும் கிளம்புறாங்க, அழுகுறாங்க வீட்டை விட்டு போகையிலே. பார்த்தா அந்த சமயம் விஜய் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. போனை அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க போயிடுறாங்க, யாருமே எடுக்காதீங்க, எதுவும் தகவல் சொல்லாதீங்கிறாங்க. ஆனால் நிவின் எல்லா தகவலும் சொல்லிட்டாங்க, அது இவங்களுக்கு தெரியல. எல்லாம் போயிடுறாங்க. அப்படியே அப்பா போட்டோ பார்த்து பார்த்து அழுகுறாங்க. இந்தாங்கடி உங்கள் அப்பா போட்டோ என்கிட்ட ஒன்று வச்சிருக்கேன், பார்த்துக்குங்க, சாமியை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இடத்துல வச்சு சாமி கும்பிட்றாங்க. இங்கே விஜய் பறந்தடிச்சு வராரு. பார்த்தா பூட்டு தொங்குது. என்ன ஏதுன்னு அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்கவங்க நடந்ததை பூரா சொல்கிறாங்க. அப்படியே பசுபதி அப்படின்னு செம்ம காண்டாறாரு. மொத பசுபதி போய் பூஜை பண்ணிட்டு வருவோமா, இல்லை நம்ம ஆளை பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, ஃபர்ஸ்ட் சாமி தரிசனம், அதுக்கப்புறம் தான் பக்தர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்க வேகமாக. நம்ம பொண்டாட்டி பார்த்துட்டு அவளுக்கு கொஞ்சம் ஆறுதல் பண்ணிட்டு அப்படியே ஜில்லு பண்ணிட்டு அப்புறமா அவனுக்கிட்டே பசு உனக்கு வந்து வச்சுக்கிறேன்டா கொசு, நீனு தானே வந்து வச்சுக்கிறேன்டி, அவ்வளோ தூரம் உன் கையை திருவிட்டு வந்தும் நீ வேலை காமிக்கிறியா, உனக்கு இன்னொரு கையை நான் திருவிட்டு வர்றேன்டா அப்படின்ட்டு விஜய் வராங்க. இங்கே வந்துட்டு கரெக்டாக என்ன பண்ணுறாரு, கரெக்டாக அவங்க வாசல் வீட்டு வாசலே நின்றுட்டு அடிக்கிறாருங்க ஃபோனு. யாருமே எடுக்க மாட்டேங்குதுங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏ எடுத்து என்னன்னு தகவலை சொல்றி, நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், எனக்கு இனிமேல் ஃபோன் அடிக்காதுன்னு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. சும்மா சும்மா ஏன்டி அந்த பிள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்க போகுது அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க, என்னம்மா அந்த பிள்ளை இந்த பிள்ளைன்னு பேசுகிற அப்படின்னு கங்கா கேட்க, பின்ன என்னடி பண்ண சொல்கிற, நமக்காக ஒரு ஜீவன் அங்கே துடிச்சுக்கிட்டு கிடக்குறானே அப்படிங்கிற பாவமாக தான் இருக்குது. அவங்க பாட்டி எல்லாம் சொன்னதுனால தான் நான் வேணான்ட்டேன், மற்றபடி என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு.
என்ன பண்ணுறது, நமக்கு கொடுப்பனை இல்லை, அந்த புள்ளைய தவிக்க விடாமல் உண்மையை சொல்லுடி அப்படிங்கிறாங்களா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அடி அட்டன் பண்ணி சொல்லுடி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. இல்லைம்மா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எதுக்குங்க ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி எங்கேம்மா இருக்கிற, எங்கடி செல்லம் இருக்கிற, என் காவேரி பொண்டாட்டி நீ இல்லாமல் மாமா தவிக்கிறேன்டி அப்படிங்கல ஸ்பீக்கர் வேற போட்டிருக்காங்களா. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஸ்பீக்கரை கட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் கட் ஆக மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எதுக்கு எனக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. I love you பொண்டாட்டி, அது உன்னைய பார்த்துங்க வீட்டுக்கு வந்தேன்டி, வீட்டில் ஆளை காணோண்டி, பூட்டி கிடக்குடி, எங்கடி செல்லம் போனீங்க, யாரையுமே காணோம், யாருக்கு ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாரா. உடனே காவேரி சொல்கிறாங்க, நாங்கள் வெளியூருக்கு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. வெளியூரா, எங்கே அப்படிங்கிறாங்களா. பெங்களூர் போயிட்டோம், அங்கே எங்கள் அப்பாவோட சொந்தக்காரவங்க இருக்காங்க, அண்ணன் ஒன்று விட்டு அண்ணன் வேணும், பெரியப்பா வேணும், அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் சொல்கிறாரு, என்னது பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஓ பெரியப்பா வீட்டில் சிகப்பு கலர் சுடிதாரில் இருக்கிறியா, ரோஸ் கலர் சுடிதாரில் இருக்கியா அப்படிங்கிறாங்க. ரோஸ் கலர் சுடிதாரா எப்படி இவருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக டீ டம்ளரை குடிச்சிட்டு இருக்காங்க. பெரியப்பா வீட்டில் போயிட்டு டீ குடிக்கிறத விடலையா அப்படின்னோன்னே அங்கிட்டு பார்த்தா ஏதோ ஒரு தீனி தின்னுக்கிட்டு இருக்குது நர்மதா. அம்மா அக்கா எப்படி கரெக்டாக சொல்கிறாரு அப்படிங்கல. நர்மதாவும் தீனி தின்னுக்கிட்டே இருக்குல்ல, முறுக்கு திங்கிதா, எல்லாம் அத்தையோட தான், எங்கள் அம்மாவோட அப்புறம் தான் ரெடி பண்ணுறதா அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க எப்படி அப்படிங்கல. ஏய் மட்கு கூமுட்டை பக்கி, இங்கே பாரு கொஞ்சம், நீ என் மாமா கிட்டே நீ ஏமாத்துற வேலை பார்க்குறியா, இங்கே பாருடி, நீ என்னோட நிழலுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன், கொஞ்சம் அக்கடை சூடு வெளியில பாரு அப்படிங்கல. எல்லாரும் வராங்க. அப்படியே விஜய் அப்படியே கால் மேலே கால் போட்டு அப்படியே ஸ்டைலாக மாசா பின்னாடி அந்த காலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி விட்டு நிற்கிறாரு. என்ன பொய்யா, என்கிட்ட ரீலா, உன்னோட ரீல் அந்து போச்சு மாமே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறாங்க. காவேரி கங்காலேருந்து ரொம்ப ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுறாங்க. குமரன் வேகமாக வராரு. என்ன பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.